விநாயகர் திருஅகவல். நக்கீரதேவர் அருளியது. சீர்தரு மூலச் செஞ்சுடர் விளக்கே கார்நிற மேனி கற்பகளிரே அல்லல் வினையை எறுத்திடு ஞான வல்லபை தனான மருவிய மார்பா பொங்கர வணிந்த புண்ணிய மூர்த்தி சங்கரனருளிய சற்குரு விநாயக ஏழையடியேன் இருவிழி காண வேழ முகமும் வெண்பிறை கோடும் பெருகிய செவியும் பேழை வயிறும் திருவளர் நுதலில் திருநீற்றழகும் சிறுத்த கண்ணுஞ் சீதள பார்வையும் நருந்திகள் நாசியும் நான்மலர் பாதமும் நவமணி மகுட நன்மலர் முடியும் கவச குண்டல காந்தியும் விளங்கச் சிந்துரத் திலக சந்தன பொட்டும் ஐந்து கரத்தேழ் ரகும் வீற்றிருக்க பாசவினையை பறித்திடு மங்குச பாசத் தொளியும் பன்மணி மார்பும் பொன்னா பரணமும் பொருந்து முன்னாலும் மின்னாமெனவே விளங்குபட்டழகும் உந்திச் சுழியும் உரோம தகமும் தொந்தி வயிறுந் துதிக்கையுந் தோன்ற வேதனு மாலும் விமலனு மரியா பாதச் சதங்கை பவதொனி யார்ப்ப தண்டைச் சிலம்புந் தங்க கொலுசும் எண்டிசை மண்டல மெங்கு முழங்கத் தொகுது துந்துமி தொந்தோம் எனவே. தககு திந்திமி தாள முழங்க ஆடிய பாதம் அண்டர்கள் போற்ற நாடிமெய் யடியார் நாளுந் துதிக்கக் கருணை புரிந்து காட்சி தந்தருள இருளை கடிந்து எங்கும் நிறைய பொங்குபே ரொளியாய் பொன்மலை போலத் திங்கள் முடியான்றிருவுள மகிழ வந்த வாரண வடிவையுங் காட்டிச் சிந்தை தளர்ந்த சீரடியார்க்கு இகபர சாதன மிரண்டு முதவி அகவினை துன்ப மகந்தை யறுத்து மூலாதார முச்சுடர் காட்டி வாலாம் பிகைதன் வடிவையுங் காட்டி மாணிக்க மேனி மலர்பதங் காட்டி பேணி பணிய பீஜாக்ஷரமும் ஓமென்று ருதித்த ஓங்காரத்துள்ளே ஆமென்றெழுந்த அக்ஷர வடிவும் இடைப்பிங் கலைகள் இரண்டின் நடுவே கடைமுனை சூழிமுனை காபலமும் குறிந்து மண்டல மூன்றும் வாய்வோர் பத்து குண்டலி யசைவிலி கூறிய நாடியும் பூதமும் பொறியும் புகழ்குண மூன்றும் வாதனை செய்யும் அறிவையும் காட்டி ஆராதார அங்குச நிலையை பேராகி நின்ற பெருமையுங் காட்டி பஞ்ச மூர்த்திகள் பாகத் தமர்ந்த பஞ்சத்த திகளின் பாதமும் காட்டி நவ்விட மெளவும் நடுவனை வீட்டில் அவ்வு மாக்கினை அநாதி சதாசிவம் மைவிழி ஞான மனேன்மணி பாதமும் நைவினை நணுகா நாதகீதமும் கண்டு வணங்க கண்ணை திறந்து விண்டல மான வெளியையும் காட்டி ஐம்பர தோரெழுத தக்ஷர நிலையை இன்ப சக்கர விதிதனை காட்டி புருவ நடுவனை பொற்கம லாசனன் திருவிளை யாடலின் திருவடி காட்டி நாதமும் விந்தும் நடுநிலை காட்டி போத நிறைந்த பூரணங் காட்டி உச்சி வெளிதனை லுள்ளொளி காட்டி வச்சிரம் பச்சை மரகத முத்து பவள நிறைந்த பளிங்கொளி காட்டி சிவகையில் லாச சேர்வையுங் காட்டி சத்தம் பிறந்த தலத்தையுங் காட்டி தத்துவன் 96 நீக்கி கருவி கரண களங்க மறுத்து மருவிய பிறவி மாயையை நீக்கி உம்பர்கள் ரிஷிகள் ஒருவருங் காணா அம்பர வெளியின் அருளையுங் காட்டி சத்தி பராபரை சதானந்தி நிராமய நித்திய ரூபி நிலைமையுங் காட்டி அடியவர் ஞான மமிர்தமா யுண்ணுண்டி வடிவை எரியும் வழிதனை காட்டி நாசி நுனியில் நடக்குங் கலைகள் வாசிவா வென்று வாங்கி பிடித்து நின்மல வடிவாய் நிறுவி தப்புறம் விண்மயமான வித்தையுங் காட்டி தராதல முழுதுங் தானாய் நிறைந்த பராபர வெளியை பணிந்திட காட்டி என்னுட லாவி இடம் பொரு லியாவுந் தன்னுடை வசமான் தவநிலை காட்டி நானெனு மாணவம் நாசம தாக தானென வந்து தயக்கந் தீர ஆன குருவா யாட்கொண்டருளி மோன ஞான முழுது மளித்துச் சிற்பரி பூரண சிவத்தை காண நச்சிவ நிஷ்களி நாட்டமும் தந்து குருவுஞ் சிஷ்யனுங் கூடி கலந்து இருவரு மொருதனி இடந்தனிற் சேர்ந்து தானந்த மாகித் தற்பர வெளியில் ஆனந்த போத அறிவை கலந்து புவன தொழிலை பொய்யென்றுணர்ந்து மவுன முத்திரையை மனத்தினில் இருத்திப் பெண்டு பிள்ளை பண்டு பதார்த்தங் கண்டது மாயை கனவென காட்டி பாச பந்த பவகடல் நீக்கி ஈசனிணையடி இருத்தி மனத்தே நீயே நானாய் நானே நீயாய் காயா புரியை கனவென உணர்ந்து எல்லாம் முன்செயல் லென்றே யுணர நல்லா யுன்னருள் நாட்டன் தருவாய் காரண குருவே கற்பக களிரே வாரண முகத்து வள்ளலே போற்றி. நித்திய பூஜை நைவேத்தியமும் பத்தியாய் கொடுத்தேன் பரமனே போற்றி ஏத்தி எனுதின மெளியேன் பணிய கூற்றினை யுதைத்த குளிர் பதன் தந்து ஆசு மசுரவமிர்த மளித்து பேசு ஞான பேரென கருளி மனதில் நினைத்த மதுர வாசகம் நினைவினுங் கனவிலும் நேசம் பொருந்தி அருண கிரியர ரவ்வை போலக் கருத்து மிகுந்த கவிமழை பொழிய வாக்கு கெட்டா வாழ்வை அளித்து நோக்கரு ஞான நோக்கு மளித்து இல்லற வாழ்வை இடையூறகற்றி புல்ல இடத்திற் புகுந்துழ லாமல் ஏற்ப திகழ்ச்சி என்ப தகற்றி காப்ப துனக்கு கடன்கண்டாயே நல்வினை தீவினை நாடிவருகினின் செல்வினை எல்லாஞ் செயலுன தாமால் தந்தையும் நீயே தாயும் நீயே எந்தையும் நீயே ஈசனும் நீயே போத ஞான பொருளும் நீயே நாதமும் நீயே நான்மறை நீயே அரியும் நீயே அயனும் நீயே திரிபுர தகனஞ் செய்தவன் நீயே சத்தியும் நீயே சதாசிவம் நீயே புத்தியும் நீயே புராந்தகன் நீயே பத்தியும் நீயே பந்தமும் நீயே முத்தியும் நீயே மோட்சமும் நீயே ஏகமும் நீயே என்னுயிர் நீயே தேகமும் நீயே தேவனும் நீயே. உன்னருள் அன்றி உயிர்த்துணை காணேன் பின்னொரு தெய்வம் பேசவும் அறியேன் வேதனை கொடுத்த மெய்து தன்னில் வாத பித்தம் வருத்திடு சிலேத்துமம் மூன்று நாடியும் முக்குண மாகித் தோன்றும் வினையின் துன்ப மறுத்து 4440 மேலாம் வினையை மெலிய களைந்து அஞ்சா நிலைமை யருளிய நித்தின் பஞ்சாக்ஷர நிலை பாலித்தெனக்குச் செல்வமும் கல்வியும் சீரும் பெருக நல்வர மேதரும் நால்மறை விநாயகா சத்திய வாக்கு சத்தா யதவி புத்திரனே தரும் புண்ணிய முதலே வெண்ணீரணியும் விமலன் புதல்வா பெண்ணாம் உமையாள் பெற்றிடு தேவே அரிதிரு மருகா ஆறுமுகன் துணைவா கரிமுகவரான கணபதி சரணம் குருவே சரணம் குணமே சரணம் பெருவயிற்றோனே பொற்றாள் சரணம்.
கண்ணே மணியே கதியே சரணம் விண்ணே யொளியே வேந்தே சரணம் மானத வாவி மலர் தடத்தருகில் தானத்தில் வாழும் தற்பரா சரணம் உச்சி புருவ துதித்தல் களிக்குஞ் சச்சிதா நந்த சர்க்குரு சரணம் விக்கின் விநாயகா தேவே ஓம் ஹரஹர ஷண்முக பவனே ஓம் சிவசிவ மகா தேவ சம்போ ஓம். விநாயகர் திருவகவல் முற்றிற்று.